அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait வங்கியின் அதிரடி அறிவிப்பு, தொழிலாளர்களுக்கு அடித்த ஜாக்பாட். இனி தினார்களை பற்றிய கவலை இல்லை. மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து கம்பெனி விசாவுக்கு மாற்றிக்கொள்ளும் புதிய அறிவிப்பை வெளியிட்ட த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட். அடுத்து போக்குவரத்து துறையின் அதிரடி அறிவிப்பு, வாகன ஓட்டுநர்கள் உஷார். அடுத்து ஃபிங்கர் வச்சு சென்றால் ரிட்டர்ன் குவைத்துக்கு வரலாமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். The Public Authority for Man Power வெளியிட்ட புதிய அறிவிப்பின்படி இனி குடும்ப விசாவில் உள்ள அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்களது விசாவை பிரைவேட் செக்டர் விசாவுக்கு மாற்றிக்கொள்ளலாம் என புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது ஃபேமிலி விசாவில் உள்ள அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் கம்பெனி விசாவுக்கு மாற்றிக்கொள்ளலாம். அடுத்த தகவல், குவைத்தில் இப்போ அனைத்து தரப்பினர் மக்களும் வங்கி கணக்குகளை தொடங்குவதற்கு குவைத்தில் உள்ள அனைத்து வங்கிகளுக்கும் குவைத்தின் மத்திய வங்கி புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதற்கு முன் கம்பெனி விசாவில் உள்ளவர் மட்டும்தான் பேங்க் அக்கௌண்ட் வைத்திருக்க முடியும். அதுபோல வீட்டு தொழிலாளர்கள் ஒரு சில குறிப்பிட்ட பேங்குகளில் மட்டும்தான் அக்கௌண்ட் ஓபன் செய்ய முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குவைத்துடைய த சென்ட்ரல் பேங்கின் ஆணைப்படி அனைத்து வங்கிகளிலும் வீட்டு தொழிலாளர்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் செய்ய முடியும் என புதிய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதுநாள் வரையிலும் kuwait வங்கி கணக்கை தொடங்குவதற்கு குறைந்தபட்ச சம்பளம் தேவை என்ற விதிமுறை நடைமுறையில் இருந்தது. இந்நிலையில் குவைத்தின் மத்திய வங்கி அனைத்து வங்கி நிறுவனங்களையும் இந்த உத்தரவை திரும்ப பெறுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. சமீபத்திய புள்ளி விவரத்தின்படி பார்த்தோம்னா kuwait நாட்டின் மொத்த பணியாளர்களை கணக்கிடும் போது வீட்டு தொழிலாளர்கள் மட்டும் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இனிமேல் வீட்டு தொழிலாளர் கவலை கிடையாதுங்க, எல்லா பேங்க்லையும் அக்கௌண்ட் ஓபன் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்க kuwait மத்திய வங்கியின் இந்த புதிய அதிரடி உத்தரவு தொடர்பாக என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait முழுவதும் தற்போது குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் அதிரடியான உத்தரவின் பேரில் அனைத்து இடங்களிலும் தீவிரமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வெளிநாட்டவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மந்தக்காவில் ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட தகவல் படி போன வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐந்து வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். இதில் இக்காமா இல்லாதவர்கள் மற்றும் இக்காமா இருந்தும் மற்ற இடங்களில் வேலை செய்த வெளிநாட்டவர்கள் தான் அதிக எண்ணிக்கையில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். இனி யாரும் ரிட்டர்ன் குவைத்துக்கு வர முடியாது என்று உள்துறை அமைச்சகம் தெல்ல தெளிவாக தெரிவித்துள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாருங்க. ப்ரோ, நான் குவைத்தில் குற்றம் செய்து ஃபிங்கர் வச்சு ஊருக்கு வந்துட்டேன், ரிட்டர்ன் இப்போ நான் புது விசா எடுத்து புது பாஸ்போர்ட்டில் குவைத்துக்கு போனால் என்னை வந்து கண்டுபிடிப்பாங்களா கேட்டிருந்தாரு. ஆமாம் ப்ரோ, கட்டாயமாக உங்களை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, அடுத்த ஃப்ளைட்டில் ஊருக்கு அனுப்பிடுவாங்க. இது போன்ற சம்பவங்கள் எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் kuwait அரசு பயோமெட்ரிக் கட்டாயம் என அனைத்து தரப்பு மக்களையும் பயோமெட்ரிக்கை விரைவில் எடுத்து முடிக்க வலியுறுத்தி வருகிறது. இப்போதைக்கு கிட்டத்தட்ட குவைத்தில் உள்ள பாப்புலேஷனில் தொண்ணூறு சதவீதம் மேற்பட்டவர்கள் பயோமெட்ரிக் எடுத்து முடித்து விட்டார்கள். அதனால் ஃபிங்கர் வச்சு குற்றம் செய்து குவைத்திலிருந்து ஊருக்கு போனவர்கள் ரிட்டர்ன் kuwait வராமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அது தவிர மற்ற அரபு நாடுகளுக்கு செல்ல முடியும். அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது அதிகம் பேசப்படுவது எதை பற்றி பார்த்தீங்கன்னா kuwait டிராஃபிக் ரூல்ஸ் பற்றி தான் அதிகமாக பேசப்படுகிறது. ஏன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் புதிய டிராஃபிக் ரூல்ஸ் அமலுக்கு வருகிறது. இதில் குறிப்பாக சீட் பெல்ட் அணியாவிட்டால் முப்பது kuwait dinar அபராதம், அதாவது நம்ம இந்திய ரூபாயின் மதிப்பு சுமார் எட்டாயிரம் ரூபாய். நம்ம ஊரில் சீட் பெல்ட் போடாட்டி ஆயிரம் ரூபாய் தான் ஃபைன் போடுவாங்க.
அதுவும் டிராஃபிக் போலீஸ் பிடிச்சாதான். ஆனால் குவைத்தில் அப்படி இல்லைங்க. ஏஐ டெக்னாலஜி கேமராக்கள் இப்போ குவைத் முழுவதும் பொருத்தப்பட்டு இருக்கு. எங்கிருந்து கேமரா அடிக்கணும்னு நமக்கே தெரியாது. சீட் பெல்ட் அணிய தவறினால் அவ்வளோதான், எட்டாயிரம் ரூபாய் காலி ஆகிடும். சீட் பெல்ட் அணியாவிட்டால் முப்பது கேடி மட்டும் ஃபைன் கிடையாது. நீங்கள் சீட் பெல்ட் அணிய தவறியது தொடர்பாக நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டால் ஒரு மாதம் சிறை தண்டனை கிடைக்கும். மேலும் அபராத தொகை ஐம்பது குவைத் தினார் முதல் நூறு குவைத் தினார் வரை விதிக்கப்படும் என த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நூறு கேடி என்பது தற்போது இந்திய ரூபாயின் மதிப்பு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் திருபால கொஞ்சம் எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் ரூட் அப்டேட் பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம புதிய channel Kuwait news Tamil channel open பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோல் குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் முப்பத்தி ஓரு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் தொண்ணூத்தெட்டு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு ஐம்பது குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஏழு தினார் அறுநூத்தி முப்பத்தோரு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தஞ்சு தினார் முந்நூற்றி முப்பத்தெட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.